மனிதனுக்கு பொதுவாக என்னென்ன விட்டமின்ஸ், என்ன மினரல்ஸ் தேவை, அதோட அவசியம் என்ன, எந்த நேரத்தில் தேவை, எந்த உணவுகளில் இருக்குது, நம்ம தெரிஞ்ச உணவுகள் அல்லது தெரிஞ்சு சாப்பிடாம இருக்கிற உணவுகள், அதை பற்றிலாம் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அந்த வகையில் இப்போது ஒரு 40-50 வயது ஆண் இருக்கலாம், பெண் இருக்கலாம், அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் ஏன் வருது, அதுலேயும் பெண்கள் பர்டிகுலராக ஃபஸ்ட்டு அதை பற்றி பேசுகிறோம்.
இப்போ பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது பொதுவாக அந்த மெனோபாஸ் டைமுக்கு அப்புறம் இந்த மாதவிடாய் காலம் முடிஞ்ச பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உடம்புல வந்து சில ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படும். அந்த ஈஸ்ட்ரோஜன் லெவல்ஸில் வந்து பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும். இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். அதில் முக்கியமாக அதிகமாக நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பார்க்க வேண்டியது அந்த கால்சியமோட அளவு. ஏன்னா இது இந்த மெனோபாஸ் டைமுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த கால்சியமோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரத்தத்தில் வந்து நம்ம உடம்புல வந்து கால்சியம் அப்படின்றது வந்து ஒரு தேவையான ஒரு ஊட்டச்சத்து. பொதுவாக ஒரு மனிதனுக்கு இப்போ ஒரு 60 கிலோ 70 கிலோ ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு தோராயமாக ஒரு 1000 mg calcium தினந்தோறும் அவருக்கு தேவை.
தேவை.
இதே வந்து இப்போ மாசமாக இருக்கிற பெண்கள் இல்லை தாய்ப்பால் கொடுக்குற பெண்கள், அதே போல் வயதானவர்கள் முதியோர்கள் வந்து ஒரு 1200 mg வரைக்கும் அவங்களுக்கு கால்சியம் டெய்லி தேவைப்படுது. ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த கால்சியம் சத்து குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறையும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம உடம்புல 99% கால்சியம் எங்கே போய் ஸ்டோர் ஆகிருக்குன்னா நம்மளுடைய எலும்புகள், எலும்பு மற்றும் பற்கள், இங்கே தான் போய் கால்சியம் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் பேங்க்கில் மாதிரி. இப்போ நான் எப்பப்பெல்லாம் உடம்புக்கு வந்து கால்சியமோட குறைபாடு ஏற்படுதோ அப்போ என்ன ஆகும்னா இந்த நம்ம எலும்புகளில் இருக்கக்கூடிய கால்சியம் வந்து ரிலீஸ் பண்ணிவிடும் ரத்தத்தில். அப்போ உடம்புக்கு மற்ற தேவைகளுக்கு கால்சியமாக பயன்படுத்திக்கும். அதாவது இதனால் என்ன ஆகுதுன்னா எலும்புல இருக்கக்கூடிய கால்சியம் குறைய ஆரம்பிக்கும்.
குறையாது,
நம்ம போதுமான அளவு உணவுல கால்சியம் இல்லை அப்படின்ற போது அந்த தேவையான கால்சியமை கொடுக்கறதுக்கு எலும்பு தான் கிட்ட இருக்கிற கால்சியமை உடம்புக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ எலும்புகள் பலகீனம் அடையும். இது நாளாக என்ன ஆகும்னா அதுதான் வந்து நம்ம ஆஸ்டியோபீனியா, ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த எலும்புகளுடைய அந்த ஸ்திரத்தன்மை குறைய ஆரம்பிக்கும். அப்போ குறையும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஒரு ஸ்லிப்பாகி கீழே விழுந்தாலோ சின்னதாக அடிபட்டால் கூட ஃப்ராக்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
ஃப்ராக்சர்,
ப்ளஸ் அடிக்கடி வந்து கை கால் வலி இது மாதிரிலாம் ஏற்படும். இது வந்து ஒரு பார்ட்டு. அதாவது கால்சியம் அப்படின்னா எலும்புகள் உடைய பலத்துக்கு முக்கியமானது ஒன்று. இது இல்லாமல் உடம்புல வந்து கால்சியமோட நிறைய பயன்பாடுகள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா நம்மளுடைய தசைகள் நல்லா செயல்படுறதுக்கு, ஒரு மசில்ஸ் நல்லா இயங்குறதுக்கு வந்து கால்சியம் மிக மிக அவசியம்.
மசில்ஸ்,
கால்சியம் குறைபாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு புரியாத மாதிரி கை கால் வலி, இந்த திடீர்னு கால் இழுத்து பிடிக்கிறது, கிராம்ப்ஸ், கை கால் அங்கே அப்போலாம் அப்போ திடீர்னு திடீர்னு இழுத்து பிடிச்சிக்கும். அதுவும் வந்து கால்சியம் குறைபாடுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம பிளட் ப்ரெஷர், அதையும் வந்து சீராக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கால்சியம் மிக மிக அவசியம். நம்ம இப்போ அந்த மசில்ஸ்ன்னு சொன்னோம். நம்ம உடம்புல அதிகப்படியாக மசில்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமான மசில், முக்கியமான தசை எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதயம். இதயமே வந்து ஒரு பம்பு மாதிரி தான் 24 ஹவர்ஸ் அடிச்சுட்டே இருக்குது. அதுவும் வந்து ஒரு வகையான தசை. அது சுருங்கி விரியறதுக்கு அந்த கால்சியம் சத்து போதுமான அளவு இருந்தால் தான் அது ப்ராப்பராக சுருங்கி விரியும். ப்ளஸ் நம்ம ரத்த குழாய்களையும் அந்த ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இதில் கால்சியமோட அளவில் மாறுபாடுகள் வரும்போது பிளட் ப்ரெஷர், ஹைப்பர் டென்ஷன் இது மாதிரியான பிரச்சனைகள் வரதுக்குமான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் அதிகம்.